அன்பிற்குரிய மக்களே, இந்த நாள் இனிய நாளாய் இருக்கட்டும். ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய நூலிலிருந்து தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
உங்களை கழுவி தூய்மைப்படுத்துங்கள், உங்கள் தீச்செயலை என் திருமுன்னிருந்து அகற்றுங்கள். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வசனங்கள் பதினொன்று முதல் பதினேழு முடிய. எண்ணற்ற உங்கள் பலிகள் எனக்கு எதற்கு என்கிறார் ஆண்டவர். ஆட்டுக்கிடாய்களின் எரிபலிகளும் கொழுத்த விலங்குகளின் கொழுப்பும் எனக்கு போதுமென்றாகிவிட்டன. காளைகள், ஆட்டுக்குட்டிகள், வெள்ளாட்டு கிடாய்கள் இவற்றின் இரத்தத்திலும் எனக்கு நாட்டமில்லை. நீங்கள் என்னை வழிபட என் திருமுன் வரும்போது இவற்றையெல்லாம் கொண்டு வந்து என் கோவில் முற்றத்தை மிதிக்க வேண்டும் என்று கேட்டது யார்? இனி காணிக்கைகளை வீணாக கொண்டு வர வேண்டாம். நீங்கள் காட்டும் தூபம் எனக்கு அருவருப்பையே தருகின்றது. நீங்கள் ஒழுங்கீனமாக கொண்டாடும் அமாவாசை ஓய்வு நாள் வழிபாட்டு கூட்டங்களை நான் சகிக்க மாட்டேன். உங்கள் அமாவாசை திருவிழா கூட்டங்களையும் என் உள்ளம் வெறுக்கின்றது. அவை என் மேல் விழுந்த சுமையாயின. அவற்றை சுமந்து சோர்ந்து போனேன். என்னை நோக்கி உங்கள் கைகளை நீங்கள் உயர்த்தும் போது பாராமுகத்தினனாய் நான் இருப்பேன். நீங்கள் தொடர்ந்து மன்றாடினாலும் நான் செவி கொடுப்பது இல்லை. உங்கள் கைகளோ இரத்தக்கரையால் நிறைந்திருக்கின்றன. உங்களை கழுவி தூய்மைப்படுத்துங்கள். உங்கள் தீச்செயலை என் திருமுன்னிருந்து அகற்றுங்கள். தீமை செய்தலை விட்டொழியுங்கள். நன்மை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். நீதியை நாடி தேடுங்கள். ஒடுக்கப்பட்டோருக்கு உதவி செய்யுங்கள். திக்கற்றோருக்கு நீதி வழங்குங்கள். கைம்பெண்ணுக்காக வழக்காடுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் ஐம்பது. தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுள் தரும் மீட்பை கண்டடைவர்.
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 நீங்கள் கொண்டு வரும் பலிகளை முன்னிட்டு நான் உங்களை கண்டிக்கவில்லை. உங்கள் எரிபலிகள் எப்போதும் என் முன்னிலையில் உள்ளன. உங்கள் வீட்டின் காளைகளையோ உங்கள் தொழுவத்தின் ஆட்டுக்கிடாய்களையோ நான் ஏற்றுக்கொள்வதில்லை.
தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுள் தரும் மீட்பை கண்டடைவர்.
அல்லேலூயா, அல்லேலூயா. நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது. அல்லேலூயா,
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி பிரிவு பத்து முப்பத்தி நான்கிலிருந்து பதினோராவது பிரிவினுடைய முதலாவது வாக்கு வரை. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடர்களை நோக்கி கூறியது, நான் உலகிற்கு அமைதி கொணர வந்தேன் என எண்ண வேண்டாம். அமைதியை அல்ல, வாளையே கொணர வந்தேன். தந்தைக்கு எதிராக மகனையும், தாய்க்கு எதிராக மகளையும், மாமியாருக்கு எதிராக மருமகளையும் நான் பிரிக்க வந்தேன். ஒருவருடைய பகைவர் அவரது வீட்டில் உள்ளவரே ஆவர். என்னை விட தம் தந்தையிடமோ தாயிடமோ மிகுந்த அன்பு கொண்டுள்ளோர் என்னுடையோர் என கருதப்பட தகுதியற்றோர். என்னை விட தம் மகனிடமோ மகளிடமோ மிகுதியாய் அன்பு கொண்டுள்ளோரும் என்னுடையோர் என கருதப்பட தகுதியற்றோர். தம் சிலுவையை சுமக்காமல் என்னை பின்பற்றி வருவோர் என்னுடையோர் என கருதப்பட தகுதியற்றோர். தம் உயிரை காக்க விரும்புவோர் அதை இழந்து விடுவர். என் பொருட்டு தம் உயிரை இழப்பவரோ அதை காத்துக் கொள்வர். உங்களை ஏற்றுக்கொள்பவர் என்னை ஏற்றுக்கொள்கிறார். என்னை ஏற்றுக்கொள்பவரோ என்னை அனுப்பினவரையே ஏற்றுக்கொள்கின்றார். இறைவாக்கினர் ஒருவரை அவர் இறைவாக்கினர் என்பதால் ஏற்றுக்கொள்பவர் இறைவாக்கினருக்குரிய கைமாறு பெறுவார். நேர்மையாளர் ஒருவரை அவர் நேர்மையாளர் என்பதால் ஏற்றுக்கொள்பவர் நேர்மையாளருக்குரிய கைமாறு பெறுவார். இச்சிறியோருள் ஒருவருக்கு அவர் என் சீடர் என்பதால் ஒரு கிண்ணம் குளிர்ந்த நீராவது கொடுப்பவரும் தம் கைமாறு பெறாமல் போகார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கின்றேன். இயேசு தன்னுடைய பன்னிரு சீடருக்கும் அறிவுரை கொடுத்து முடித்ததும் பக்கத்து ஊர்களில் கற்பிக்கவும் நற்செய்தியை அறிவிக்கவும் அந்த இடம் விட்டு அகன்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
தீர்க்கதரிசி ஏசாயாவினுடைய நூலிலே முதலாவது அத்தியாயத்திலே கூறப்பட்டிருக்கின்ற இறைவாக்கை இன்றைய நாளிலே வாசிக்க கேட்டோம். உங்களது பலிகள் எதற்காக என்று கேட்டு பார்க்கின்றார். பயனில்லாத காணிக்கைகளை நீங்கள் கொண்டு வர வேண்டாம். நீங்கள் காட்டுகின்ற தூபம் எனக்கு அருவருப்பையே தருகின்றது. அமாவாசை, ஓய்வு நாள், வழிபாட்டு கூட்டங்கள் முதலிய அக்கிரமங்களையும் கொண்டாட்டத்தையும் சகிக்க மாட்டோம். உங்களது அமாவாசை திருவிழா கொண்டாட்டங்களையும் முழு உள்ளத்தோடு நாம் வெறுத்து தள்ளுகின்றோம். எனக்கு அது சுமையாய் போனது, சோர்ந்து போனேன் என்று கூறுகின்ற வாக்கை நாம் படிக்க பார்க்கின்றோம்.
இவ்வாறு கூறுவதற்கான காரணம் என்ன என்று நாம் பார்க்கின்ற பொழுது அதற்கு ஆண்டவர் அங்கேயே பதிலும் தருகின்றார். உங்களை சுத்திகரியுங்கள், உங்களை தூய்மைப்படுத்துங்கள், தீச்செயலை அகற்றுங்கள், தீமை செய்வதை விட்டுவிடுங்கள், நன்மை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள், ஒடுக்கப்பட்டவருக்கு உதவி செய்யுங்கள், திக்கற்ற பிள்ளைகளுக்கு நீதி வழங்குங்கள், கைம்பெண்ணுக்காக வழக்கு நடத்துங்கள் என்று கூறுகின்றார். நல்லது செய்து கொண்டாடுகின்ற கொண்டாட்டங்கள் அர்த்தம் நிறைந்தவை. அக்கிரமத்தோடு, தீமையோடு, அராஜகத்தோடு செய்கின்ற எந்த ஒரு காரியங்களுமே கடவுளுக்கு அருவருப்பையே தருகின்றது. காரணம், அவையெல்லாம் எதிர் சாட்சியாய் மாறுகிறதே ஒழிய சாட்சியமாய் அமைந்து போவது கிடையாது. எனவே ஆண்டவர் மிக தெளிவாக தீர்க்கதரிசி வாயிலாக கூறுகின்றார், நன்மை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள், தீமையை விட்டுவிடுங்கள் என்று கூறுகின்ற அந்த இறைவாக்கை ஏற்றுக்கொண்டு கூட்டித் தருகின்ற நாட்களிலே நன்மை ஒன்றையே உள்ளத்திலே ஆழத்திலே சிந்தித்து அந்த நன்மையை விதைப்பதிலே செய்வதிலே ஆர்வமும் அக்கறையும் காட்டுவோம். ஏனென்றால் நாம் நம்பி விசுவசித்து ஏற்று வழிபடுகின்ற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சென்றவிடமெல்லாம் நன்மை ஒன்றையே செய்து வந்தார் என்பதை நாமும் அறிந்திருக்கின்றோம். அதையே செய்ய அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதனை இந்த நல்ல நாளிலே உணர்ந்து செயல்பட வரம் கேட்போம். இறையருள் பெறுவோம். ஆமென். இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். ஆமென்.